துலாம் ராசிக்காரர்களுக்கெல்லாம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எப்படி இருக்க போகிறது? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இல்லைங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்தே நம்ம காட்டில் தான் மழை. காரணம் என்ன? ஒன்பதாம் வீட்டில் குரு, ஓடி போனவனுக்கு ஒன்பதாம் வீட்டில் குரு ஜூன் மாதம் வரைக்கும் இருக்குது sir. The good time is up to June month. இன்னொரு ரிசர்வேஷனில் இருக்கார் குரு. ஒன்பதாம் மாதத்து ஒன்பதாம் இடத்துல இருக்கார். பலன்களை அப்படி கொட்டி தரார். காசே நான் வந்து இவ்வளோ பெரிய காசெல்லாம் நான் பார்த்ததே இல்லை சார், என் வாழ்க்கையில் நான் இப்படிலாம் சம்பாதிச்சதே இல்லை என்று நினைத்தவர்களுக்கெல்லாம் கொட்டி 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 தந்த குரு பகவான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜூன் வரை உங்கள் காட்டில் மழை. சும்மா கொஞ்ச நஞ்சம்லாம் கிடையாது. அந்த அளவுக்கு உங்களுக்கு ஆறாம் இடத்துல உங்களுக்கு வந்து குரு பகவான் பிரமாதமாக இருக்கார். துலாம் ராசிக்காரர்களுக்கு ஒன்பதாம் இடத்துல இந்த குரு பகவான் உடம்பை பார்க்கிறார். உடம்பை பார்க்கும் பொழுது என்ன ஆகுது? உடம்புல இருக்கக்கூடிய ரோகங்கள் எல்லாம் சரியாகிறது, உடம்புல கூட பிரச்சனைகள் எல்லாம் சரியாகுது, எல்லாமே நல்லா இருக்கு. அடுத்ததாக இப்போ உடம்புல இருக்கக்கூடிய வியாதிகள் சரியாகுது. ரெண்டாவது விஷயம் என்னென்னா, உடம்பை வந்து இந்த இவர் பார்க்கும்போது, யார் இந்த குரு பகவான் பார்க்கும் பொழுது வாழ்க்கையில் முன்னுக்கு வரணுங்கிற எண்ணம், அதுக்கு அடுத்தடுத்த எண்ணங்கள் வருகிறது. மேலே போகணும், மிக உயர்ந்த இடத்துக்கு போகணுங்கிற எண்ணமெல்லாம் வருகிறது. என்று நீங்கள் உயர பறக்க வேண்டும் என்று நினைத்து விட்டீர்களோ உங்களுக்கு அதற்கேற்றபடி சிறகுகள் விரிய தொடங்கி விடுகிறது. அதான் முக்கியமான ஒரு விஷயம். ஒரு ஒரு பழமொழி ஒன்று படித்தேன், என்று உயர பறக்க வேண்டும் என்று நினைத்து விட்டீர்களோ உங்கள் சிறகுகள் விரிய தொடங்கி விடுகிறது. ஸோ அப்போது நீங்கள் உங்களுடைய இலக்குகளை பெருசாக யோசிக்க ஆரம்பிச்சிட்டிங்க. சாதாரணமாக ஆறு ரூபாய் ரெண்டாயிரம் ரூபாய் தான் வந்துட்டு இருந்தது சார் ஒரு நாளைக்கு. இப்போ ஒரு நாளைக்கே வந்து நான் வந்து இவ்வளோ பத்தாயிரம் ரூபாய் சம்பாதிக்கிறேன், இருபதாயிரம் ரூபாய் சம்பா அந்த மாதிரி உங்களுடைய லைஃப்பை நீங்கள் அடுத்த லெவல் கொண்டு போகிறீங்க. நண்பர்களே, ஒரு விஷயம் புரிந்து கொள்ளுங்கள். இந்த குரு பகவான் ஒன்பதாம் இடத்தில் இருந்து பல நன்மைகளை தருகிறார், வாழ்க்கையின் வறுமையை மாற்றுகிறார். பிஃபோர் ஜூன் மாதம் உங்கள் லைஃப்பை செட் பண்ணிடுவார் சார். எப்பயுமே நம்ம சொல்லுவோம்ல, ஒரு ஒரு ஜென்டில்மேன், ஒரு பெரிய பெரிய ஆட்கள் எல்லாம் they are not following the rules. இப்போ நம்ம வாழ்க்கையில் நம்ம யாரெல்லாம் பெரிய மனிதர்கள் நினைக்கிறாங்களோ அவங்க ஏதாவது ரூல்ஸை ஃபாலோ பண்ணுறாங்க? இல்லை. They have set of standards. எப்படி? They have set of standards. அவங்களுக்கு ஒரு ஸ்டாண்டர்ட் இருக்குது. அந்த ஸ்டாண்டர்ட்லேருந்து அவங்க இறங்கவே மாட்டாங்க. காரணம் என்ன அப்படின்னா, because அதனால தான் அவங்க பெரிய மனிதர்கள். அப்போ ஒன்பதாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் உங்கள் லைஃப்பை செட் ஆஃப் ஸ்டாண்டர்ட்ஸ்க்கு மாத்துறாரு. உங்களுடைய சகவாசத்தெல்லாம் முதல்ல அனுப்பி விடுறார். நண்பர்களே, எப்பொழுது நம்மை விட்டு தீய சகவாசமெல்லாம் நம்மை விட்டு ஒளிந்து விடுகிறதோ நம் வாழ்க்கையில் நல்லது நடக்க ஆரம்பித்து விடுகிறது. ஒன்பதாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு அதை தருகிறார். அதே மாதிரி அவர் மூன்றாம் இடத்தை பார்க்கிறார். மூன்றாம் இடம் என்பது என்ன? வீடு, மா உங்களுடைய சகோதர பாவம், தைரியம், இதெல்லாம் பார்க்கிறார்.